தடை அதை உடை, புது சரித்திரம் படை. நமது வழி அதை ஒளி, புது வழி பிற.
Okay, good afternoon to all. Welcome back to our Success Online Academy YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டோட்லேருந்து typewriting எக்ஸாமினேஷனுக்கான ரிவைஸ்டு time table release பண்ணியிருக்காங்க. So as per the honourable high court interim direction. So உங்களுக்கு நவம்பர் 12 and 13 exam இருக்கும். நவம்பர் 12 உங்களுக்கு சனிக்கிழமை, நவம்பர் 13 உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அந்த ரெண்டு டேலையும் எக்ஸாம் நடக்கும். சனிக்கிழமை அன்று first batch, second, third. So அந்த மூணு பேட்சுக்கும் உங்களுக்கு நவம்பர் 12ல் எக்ஸாம் இருக்கும். ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்கு நவம்பர் 13ல் எக்ஸாம் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு டேயில் தான் எக்ஸாம் இருக்கும். So typewriting Tamil and English junior and senior. So எல்லாருக்கும் இந்த ஒரு ஷெடியூலில் தான் எக்ஸாம் நடக்கும். ஸோ ப்ரைவேட் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் உங்களுக்கான டைமிங் அண்ட் பேட்ச் டீட்டெயில்ஸ் எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இன்ஸ்டியூட் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இன்ஸ்டியூட்டில் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸோ எக்ஸாம் உங்களுக்கு நவம்பர் 12ல் ஒரு எக்ஸாம், நவம்பர் 13ல் ஒரு எக்ஸாம் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு செகண்ட் பேப்பரும் செகண்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேப்பரும் கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ரூல்ஸ் படி தான் உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஸோ எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு இந்த டூரேஷனில் நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறோம். ஸோ எக்ஸாமுக்கு நமக்கு என்ன மாதிரி கைடன்ஸ்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு எங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு நாங்கள் நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். ஸோ அந்த டைம் ஷெடியூலை டைம் டேபிளை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் இந்த டூரேஷனில் கண்டிப்பாக நடக்கும். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்த எக்ஸாமுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. Okay, thank you to all. All the best.